இன்றைய ஜாதக பதிவில் பொதுவாக ஜோதிடம் என்பது ஒரு கணக்கு என்பது எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியும். ஒவ்வொரு திசைக்கு இத்தனை வருஷம் இருக்குது, ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு கட்டத்தில் இத்தனை வருஷம் நிற்கிது, ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், ஒரு வருஷத்துக்கு 365 நாள், இதெல்லாம் நம்ம ஒரு கணக்கு போட்டு சொல்கிறோம். இது ரைட்டு. வாஸ்தை பற்றி நேற்று பேசணும், அது அளவுகள் போக்குவரத்தெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த தோஷம் என்பதும் சாபம் என்பதும் செய்வினை என்பதும் உண்மையா, இது எல்லா ஜோசியர்களும் பயன்படுத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் கேட்டார். இதில் என்னுடைய அனுபவத்துக்கு வந்த வகையில் பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்களான்னா அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. எனக்கு இந்த 33 வருட காலத்தில் அப்படி ஒரு அனுபவம் ஏற்பட்டதில்லை. அது வந்து எனக்கு நம்பிக்கையும் இல்லை. அந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடிய ஆள்கள் இல்லை, இப்போ இந்த காலத்தில் இல்லை. ரெண்டாவது, இந்த தோஷம் அப்படிங்கிற வகையில் வந்து உண்மையா அப்படின்னா, சாபம் தோஷம் அப்படிங்கிறது உண்மையா அப்படின்னா, அது ஓரளவுக்கு பார்க்கும்போது கிரக நிலையில் அதுக்கும் ஆதாரத்தோடு நம்ம பேசலாம். ஒரு ஜாதகத்தில் 5ஆம் இடம் கெட்டு சுக்கிரனும் கெட்டு போயிருந்தால் ஒரு பெண்ணினுடைய சாபம் அந்த ஜாதகத்தில் உண்டு. அது இந்த ஜென்மத்திலேயே செஞ்சிருந்தாலும் சரி, முன் ஜென்மத்தில் செஞ்சிருந்தாலும் சுக்கிரன் கெட்டு போய் திசை நடத்தினா அது 5ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா அவங்களுக்கு குழந்தைகளும் வாய்க்காது, மனைவியும் வாய்க்காது, அக்கா தங்கச்சி அம்மா பெண் உறவுகள் எல்லாமே அவங்களுக்கு வந்து எதிர்ப்பாக முடியும். நட்பு எல்லா வகையிலுமே. பெண்ணிடம் ஒரு காசு வாங்கினா கடன் கட்ட முடியாது, பெண்ணோட கூட்டு சேர்ந்து ஒரு தொழில் பண்ணால் அந்த தொழில் நிற்காது, பெண்ணினால் கெட்ட பேர், இப்படியெல்லாம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு கேதுங்கிறது, ராகு வந்து பிதிர்காரகன், கேது வந்து மாதாகாரகன். அப்போ என்ன, ராகுனால் வந்து ராகு கெட்டு போய் திசை நடத்துச்சுன்னா அவங்களுக்கு துர்மரணம், வீட்டில் உள்ள பெரியவங்கனால பிரச்சனை, வீட்டில் தாத்தா பாட்டி காணாமல் போகிறது, அவங்க ஆக்சிடெண்ட்டில் இறந்துறது, அவங்க சொத்துக்கள்னால பிரச்சனை வர்றதெல்லாம் வந்து அது மூதாதையருடைய சாபம், பிதிர்காரர்களுடைய சாபம், அதை மாதிரி சொல்லுவோம். சனியினால் ஒரு ஜாதகம் சனி கெட்டு போய் திசை நடத்தி பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அவங்க முன் ஜென்மத்தில் ஒரு தாழ்த்தப்பட்டவங்கனால, தாழ்த்தப்பட்டவங்கன்னு தவறாக நினச்சிக்க வேண்டாங்க, ஒரு ஏழைகளால் அடிமட்டத்தில் இருக்கிறவங்கனால வந்து ஏதோ அவங்களுடைய சாபத்தை வாங்கியிருக்காங்க. அப்போ அடுத்த ஜென்மத்தில் சனி வந்து ஜாதகத்தில் மோசமான இடத்துல உட்காந்து அவங்களுக்கு அதுக்குரிய தண்டனை கொடுக்குறாங்க. தண்டனைங்கிறத சாபம். ஏழை எழுது கண்ணீர் கூரிய வாளை ஒக்கும். எப்பவுமே வந்து பலவீனமானவர்களை வந்து அவங்கள துன்புறுத்தக்கூடாது. ஏழை எழுது கண்ணீர்னா பலவீனமானவங்க வந்து மனசு வருத்தப்பட்டவா அவங்க விடக்கூடிய கண்ணீர் இருபக்கம் கூறுள்ள கத்தி மாதிரி உங்களை வந்து பாஞ்சே தீரும், அது வந்து கஷ்டத்தை கொடுத்தே தீரும். அதனால தான் எப்பவுமே நம்மளோட பணத்திலேயோ உடல் பலத்திலேயோ எந்த வகையிலையும் வந்து ஒருத்தர் எளியவர்களை வந்து வருத்தக்கூடாதுங்கிறதுனால தான் அது சாபமாக வந்து ஜாதகத்தில்.